ஹாய், இன்னைக்கு நம்ம பற்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயற்கை பல்பொடி தாங்க நான் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இது என்னுடைய ஓன் மைண்ட் யூஸு. ஸோ இதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம பேஸ்டெல்லாம் பயன்படுத்துகிறனால நம்ம பற்கள் வந்து வீணாக போயிட்டுருக்குங்க. சரி, இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்வோம். முட்டை ஓடில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கால்சியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் முட்டை ஆம்லேட் பொரித்து அந்த தோலெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு நாலு நாள் காய வச்சேங்க. அதை பொடி பண்ணி எடுத்து ஒரு இரும்பு கடாயில், அதாவது சின்னதாக பொரிக்கஞ்சட்டின்னு சொல்லுவாங்க, இந்த இரும்பு கடாயில் பார்த்திங்கன்னா நான் பொடி பண்ண வச்ச இந்த இப்போ முட்டை ஓடை எடுத்து நம்ம முதல் பொருள் என்னன்னு பார்த்திங்கன்னா அந்த முட்டை ஓடு தாங்க. இது கடாய் நல்லா சூடானோடனே சிம்லேயே வச்சு நீங்கள் நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது வறுத்து எடுத்துக்கோங்க நைஸாக. அதுவே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு பொடி ஆகிடும். ஸோ இது வந்து சாக்கோல் சொல்லுவாங்க பார்த்திங்களா இங்கிலீஷில், அதுதாங்க. நம்மளுக்கு இதில் ஏகப்பட்ட கால்சியம் சத்து இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் முட்டை ஓடை இனி தூக்கி போடாதீங்க. நம்மளுக்கு கால்சியம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அப்படி டாக்டர் சொல்லியிருக்காங்க, இல்லை உங்களுக்கே தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை காய வச்சு பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சு இன்னைக்கு முட்டை ஓடு. அதுக்கப்புறம் தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, நம்மளுக்கு லவங்கம், பட்டை, ஏலக்காய், சோம்பு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்மளுக்கு பற்களுக்கு தேவையான ஒரு வாசனையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய இயற்கையான பொருள் தாங்க நம்மளுக்கு. இப்போ நான் இதை இதில் சேர்க்க போகிறோம். எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம், சிம்லேயே வச்சு கருகிடக்கூடாது. ஸோ பட்டை இந்த அளவு எடுத்திருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு பாருங்கள், பட்டையும் வறுத்து எடுத்தாச்சு. நல்லா பாருங்கள் எப்படி புகை வருதுன்னு சொல்லிட்டு. கருகிடக்கூடாது, மறுபடியும் சொல்கிறேன், கருகிடுச்சுன்னா கறி வாசனையை விட ரொம்ப மோசமான வாசனை வரும். ஸோ அதை நம்ம பல்ல தேய்க்கும் போது நம்மளுக்கு வாசனை பிடிக்காது. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்திருக்கேன். ஏலக்காய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏலக்காயில் வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு மவுத் ஃப்ரெஷ்னஸ்க்காக நம்ம ஏலக்காய் சேர்க்குறோம். நிறைய பேர் அதில் இருக்கிற விதையை மட்டும் சேர்ப்பாங்க, வேண்டாம், தோலோடையே சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இன்றைக்கி எல்லாமே வறுத்து எடுத்துட்டேங்க. இதுக்கு முக்கியமாக தேவையானது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க கருங்காலி பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம், மற்ற எந்த ஸ்டேஷ்னரிலையும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதை நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு வறுத்து, அதாவது கிரைண்ட் பண்ணனா மிக்சி பிளேடு உடஞ்சிருங்க, ஏன்னா ஹார்டாக இருக்குல்ல அதனால். ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து இன்றைக்கி நான் இதை உடச்சி தூள் பண்ணி கொடுக்க சொன்னேன். ஸோ அவங்க தான் எனக்கு உடச்சி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி இந்த கருங்காலி பட்டையை கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு, இதை மாதிரி எல்லாமே வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாமே பொடி பண்ணிவிட்டு வேப்பம் பட்டையும் இதுக்கு தேவையானது. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு தனியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் மரங்கள், இந்த மரம், இந்த கருங்காலி பட்டை, இந்த வேப்பம்பட்டை, இந்த மரம்லாம் கிடச்சிதுன்னா ஸோ அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வேப்பம்பட்டை வீட்டு பக்கத்துலேருந்து தான் எடுத்தேன். ஒன்லி கருங்காலி பட்டை மட்டும்தாங்க நான் வாங்கினேன் கடையில். இது எல்லாமே நல்லா வெயிலில் ட்ரை ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்து தான் வறுக்கணும். ஸோ பச்சையாக வறுத்துறாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நான் வந்து சுத்தமான ஒரு மிக்சியில் காய வச்சு, ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, அதுக்காக உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். ஸோ இது எல்லாமே எடுத்து நம்ம நல்லா கிரைண்ட் நைஸ் பவுடராக அரைச்சிக்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து அரைங்க. ஏன்னா ஃபுல்லாக அரைச்சிங்கன்னா பிளைடு உடஞ்சிரும். அதுக்காக நான் வந்து நல்லா பல்ஸ் கொடுத்து கொடுத்து அரைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு ஃபைன் பவுடர் கெ கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஜூஸ் ஃபில்டர் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை உங்ககிட்ட இதை விட நைஸ் ஃபில்டர் இருந்தாலும் ஓகே. ஏன்னா நம்மளுக்கு டூத் பவுடர்னால் நைஸாக தான் இருக்கணும். எனக்கு இந்த அளவு நைஸ் கிடச்சிருக்கு. இது திப்பை, இந்த திப்பையை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், இது தேவையில்லை. இது எதுக்காவது உரத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் செடி கொடிங்களுக்கு. சரி, இப்போ இந்த பவுடர் எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த பவுடரில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டையிலையும் லவங்கத்துலேயும் பல்லோட வலி, பல்லு ஆட்டம், பல்லு சொத்தை, அந்த மாதிரி எது இருந்தாலுமே இந்த சுக்கு ஈரத்தை உறிஞ்சிரும். அதாவது நீர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா பல்லில், அதெல்லாமே உறிஞ்சிரும். இந்த மாதிரி தன்மை இருக்குது. இதில் லாஸ்ட்டில் நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். உங்களுடைய ஆப்ஷன்ஸ் தான், நான் சேர்க்கலைங்க. எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி இன்றைக்கி நான் எடுத்துட்டேன். இது கூட நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் லாஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னா திரிபலா பொடின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. திப்பை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தைங்களாம் தேய்க்க மாட்டாங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒன் மந்த் வருங்க இந்த பவுட்ரு கண்டிப்பாக. எங்கள் வீட்டில் நாலு பேருன்றனால நம்ம என்னதான் நாட்டு மருந்து கடையில் போய் பல்பொடி வாங்கினாலும் அதில் உண்மையான பியூரிட்டிலாம் இருக்கிறதில்ல. ஏன்னா சில பேர் விலைவாசியை பொறுத்து எதுவுமே கலக்க மாட்டாங்க, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துட்டு இருந்துருவாங்க. ஸோ நம்மளே வீட்டில் ரெடி பண்ணுறனால எல்லாமே பியூராக நம்ம வாங்கி கலந்துக்கலாம். ஸோ ஹெல்த்தும் கூட பெஸ்ட்டும் கூட. இதனால் நம்ம காசு செலவானாலும் நம்ம ஆரோக்கியத்துக்கு எது நல்லதோ அதை தேடி தேடி அலைஞ்சி வாங்கி ரெடி பண்ணுறதுல சிரமப்படாமல் செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பலா பொடி நான் சேர்க்குறேன்னு சொன்னேன்ல, ஸோ இதுதாங்க அது திரிப்பலா பொடி. ஓ எனக்கு வந்து நான் தனித்தனியாக வாங்கி அரைச்சிருக்கலாம். சரி, இருந்தாலும் எனக்கு பார்த்திங்கன்னா இந்த பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிட்டேன். எனக்கு இப்போதைக்கு அர்ஜென்ட்டாக ரெடி ஆகணும் பல்பொடி அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் போடுறேங்க. ஏன்னா வந்து எல்லாமே நம்மளுக்கு மிக்சட் ஆகணும்ல, அதுக்காக அது பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் மூணு டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது அங்கங்கே கட்டி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்மளுக்கு பல் கூசம் அந்த தன்மைலாம் போகிறதுக்காக என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்து உப்பு. சாதாரண சால்ட்டு சேர்த்துறாதீங்க, ராக் சால்ட்டுன்னு விற்பாங்க கடையில், ஸ்டேஷ்னரிஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் இதில் அதாவது ராக் சால்ட்டு கலந்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலோ, பிளாஸ்டிக்கை விட பெஸ்ட்டு கண்ணாடி பாட்டிலுங்க. இதை எடுத்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒன் மந்த் இல்லை டூ மந்த்தில் எத்தனை மாதம்னாலும் ஒன்றும் கெட்டு போகாதுங்க. ஏன்னா நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கோம் அண்டு வறுத்து இருக்கோம். அதனால் கண்டிப்பாக எந்த பொருளும் கெட்டு போகக்கூடிய பொருளும் கிடையாது. அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பாட்டில் வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடிக்கு ரெடி பண்ணிக்கலாம், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ட்டு தான். சரி, இப்போ வெயில் நேரன்றனால நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அதிகமாக கூட நீங்கள் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்க, இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து இப்போ நான் ஸ்டோர் பண்ணுறேன். எனக்கு ஒரு பாட்டில் போல் வந்தது கரெக்டாக. இது ஒன் மந்த்து கண்டிப்பாக வரும். பேஸ்ட்டு தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. பல் டாக்டர்கிட்ட நம்ம இப்போல்லாம் எல்லாத்துக்குமே கண்ணுக்கு தனி, மூக்குக்கு தனி, வாய்க்கு தனி, பல்லுக்கு தனின்னு எல்லாத்துக்கும் தனித்தனியாக டாக்டர் வந்திருக்காங்க. எந்த டாக்டரும் நோயை குணப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்லைங்க, நோயை அதிகப்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க. தயவு செய்து பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னுவாங்க. அதனால சொல்லு போகாமல் இருக்கணும்னா நம்மளுக்கு இந்த பல்பொடி இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஆரோக்கியமாக வீட்லேயே எல்லாமே செஞ்சு அதாவது தற்சார்பு வாழ்க்கை வாழ்கிறது நம்மளுக்கு நன்மையை பயக்குங்க. அதனால் தயவு செய்து அழிந்து கொண்டு இருக்கிற இயற்கையை காப்பாற்றணுன்னா நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்மளுக்கு நாமே மருத்துவராக, நம்மளுக்கு நாமே ஒரு தற்சார்பு சார்ந்த ஒரு ஆரோக்கியமான மருத்துவராக இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வாழ்கிறது தாங்க நல்லது. இன்னும் அதிசயமாக அற்புதமான வீடியோங்கள்லாம் நிறைய வர இருக்குது. தயவுசெய்து என்னுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் புதியது சந்திப்போம். Thank you, bye.